Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வழக்கம் போல நாம் உபவாசித்து ஜெபிக்கிற நாள். நம்ம சில பேர் உபவாசித்து ஜெபிப்பதுண்டு. இந்த செவ்வாய்க்கிழமைகளில் அதிகமாக எந்த பாரம்பரியத்திலிருந்து ஜனங்கள் மீட்கப்படுகிறார்களோ, நான் ஒரு ஆர்சி பாரம்பரியத்திலிருந்து மீட்கப்பட்டேன். அதுபோல் எந்த பாரம்பரியங்களிலிருந்து எந்த விதமான சாப கட்டுகளிலிருந்து சில ஜனங்கள் மீட்கப்படுகிறார்களோ, அதுலேருந்து வெளியே வரும்போது சத்துரு அவர்களை சும்மா விடாதபடிக்கு அவர்களை துரத்தி கொண்டே இருக்கிறான். யாராவது ஒருவர் பாவம் செய்து அந்த விக்கிரகங்களுக்குரிய காரியங்களில் ஒரு சின்ன அளவு இம்மி அளவு அறியாமையில் போகும்போது கூட அவன் தீவிரமாய் அவர்களுக்கு எதிராய் எழும்பி செயல்படுகிறத பார்க்க முடிகிறது. ஊழியத்தின் பாதையில் கூட எவ்வளோ காலங்களுக்கு முன்பாக அவர்கள் செய்த சில பொருத்தனைகள், இருளின் கிரிகளோடு அவர்கள் வைத்து கொண்ட உறவுகள், அந்த வித பாண்டேஜ் அவர்களை கட்டுகள் அவர்களை வைத்து கொண்ட அந்த உறவு அவர்களை தொடர்ந்து வந்து பல விதங்களில் வேதனைப்படுத்துகிறத பார்க்க முடிகிறது. அது நிமித்தம்தான் இந்த செவ்வாய்க்கிழமைகளில் நாம் என்ன செய்கிறோம்? உபவாசித்து அந்த கிரிகளை அழித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி துதித்து துதித்து ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தி வார்த்தைகளை தியானித்து அதன் அடிப்படையிலே ஜெயம் பெற்று வருகிறோம். எங்கள் ஊழியங்களிலே அப்படி செய்வது உண்டு. அதனால் இன்றைக்கு நாங்கள் அதிகாலையில் தியானித்த காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆவலோடு இருக்கிறேன். நம்ம எல்லோரும் இணைந்து ஒரு பாடலை பாடுவோம். நம்முடைய ஆண்டவர் யார்? பதினாயிரங்களில் சிறந்தவர். அவர் நம்மை தூக்கி நிறுத்த விரும்புகிறவர். நாம் ஒரு மனமாய் இந்த பாடலை பாடுவோம். தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். போற்றுதலுக்குரிய பெரியவரே, தூயவர் தூயவரே. போற்றுதலுக்குரிய பெரியவரே, தூயவர் தூயவரே. எல்லோருக்கும் நன்மை செய்பவரே, இரக்கம் மிகுந்தவரே, உம் நாமம் உயரணுமே, அது உலகெங்கும் பரவணுமே. தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். உமை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அருகில் இருக்கின்றீர். உமை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அருகில் இருக்கின்றீர். கூப்பிடுதல் கேட்டு குறை நீக்குவீர், விருப்பம் நிறைவேற்றுவீர், உம் நாமம் உயரணுமே.
உலகெங்கும் பரவணுமே, உம் நாமம் உயரணுமே, அது உலகெங்கும் பரவணுமே. தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். அன்பு கூறும் எங்களை அரவணைத்து அதிசயம் செய்கின்றீர். அன்பு கூறும் எங்களை அரவணைத்து அதிசயம் செய்கின்றீர். பற்றி கொண்ட யாவரையும் பாதுகாத்து பரலோகம் கூட்டிச் செல்வீர். உம் நாமம் உயரணுமே, அது உலகெங்கும் பரவணுமே. உம் நாமம் உயரணுமே, அது உலகெங்கும் பரவணுமே. தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். அல்லேலூயா. எங்களோடு பேசும் இந்த வேளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. Springs of Living Water Ministries இணைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் கொடுக்குறேன். யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மெசஞ்சர் மூலம், தனிப்பட்ட கால்ஸ் மூலம், சர்ச்சில் ஆண்டவரே இருக்கிற கூட்டங்கள் மூலம், ஆண்டவரே லிங்க் மூலம் இணைக்கப்பட்டிருக்கிற எல்லோரையும் உடைய ரத்தத்தில் கொடுக்குற தூர தேசத்தில் எங்கள் பிள்ளைகளை தனித்தனியாக குடும்பங்கள் குடும்பங்களாக ரத்தத்தில் கொடுத்து ஜெபிக்கிறேன். எந்த இருளும் என்னையோ என் குடும்பத்தை என் சந்ததியை தொடாதபடி வேலியடைப்பீராக. கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் அப்படியே கிருபை தாரும். எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இதனால் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, நம் தேவை என்ன? ஞானம், அறிவு, புத்தி. இவைகள் தான் நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றும், நம்முடைய தேசத்தை காப்பாற்றும். ஆண்டவர் வைராக்கியம் உள்ள பிள்ளைகளை தேடிக்கொண்டு இருக்கிறார். எத்தனையோ பேர் இவ்வளோ வருஷங்களுக்கு முன்னாடி கர்த்தருக்குள்ளே வருவாங்க. ஆனால் கர்த்தருக்கு ஏற்ற ஒரு வைராக்கியம் இருப்பது கிடையாது. கர்த்தருக்கு உகந்த வைராக்கியம். ஆண்டவர் இருதயத்தின் ஆழங்களை அவர் அறிகிற தேவன். பூமியில என்ன நடக்கிறது, வானத்தில் இருந்து தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் ஒருவன் உண்டோ என்று சொல்லி அவருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறது. அவருடைய வேலையில் ஆனாலும் சரி, ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானாலும் சரி, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? தெளிந்த புத்தி ஞானம் உள்ளவர்கள். ஒரு சில நேரங்களில் தாவீதை போல உபத்திரவங்கள் வாழ்க்கையில் நம்மை பூர்ணப்படுத்தலாம்.
உபத்திரவப்படுவதற்கு முன்பு ஒரு வாழ்க்கை, உபத்திரவப்பட்டதற்கு பின்பு ஒரு வாழ்க்கை ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் காணப்படலாம். இன்றைக்கு அந்த ஞானத்தை பெற்றவர்களாக இருந்தால் போதும், நாம் ஈஸியாக இந்த உலக வாழ்க்கையில் நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து ஜெயத்தை பெற முடியும். இது நம் சந்ததிக்கு, சந்ததியின் சந்ததிகளுக்கு அறிவிக்கப்பட வேண்டும். இப்போ அந்த வார்த்தையை நாம் பார்க்கும்போது யோசுவா அதிகாரத்தில் 2ஆம் அதிகாரம் முதல் 20 வசனங்கள் நீங்கள் வாசித்து கொள்ளுங்கள். இல்லை நாம் பார்க்கும்போது நூனின் குமாரனாகிய யோசுவா சித்தீமிலிருந்து வேவுக்காரராகிய 2 மனுஷரை ரகசியமாய் வேவு பார்க்கும்படி அனுப்பி, நீங்கள் போய் தேசத்தையும் எரிகோவையும் பார்த்து வாருங்கள் என்றான். இப்போ ஒரு இடத்துக்கு நாம் பிரவேசிக்கும் முன்னாடி, ஒரு மனிதர்களை எதிர்கொள்ளும் முன்னாடி கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டியவர்களாய் காணப்படுகிறோம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். பரிசுத்த ஆவியானவர் அமர்ந்த தண்ணீர் போன்றவர். ஆனால் துன்மார்க்க ஆவி, துஷ்ட ஆவி இரையும் கடல் அலைக்கு ஒப்பானது. நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்கள் மனதில், என் மனதில் போராட்டத்தை கொடுக்கிற, உந்தி தள்ளுகிற உணர்வுகள் எப்படிப்பட்டது? இது தேவனிடத்திலிருந்து வந்ததா இல்லை உலகத்தில் வந்த பிசாசினுடைய தந்திரமா என்பதை நாம் அறிய வேண்டும். இங்கே பார்க்கிறோம், யோசுவா சித்தீமிலிருந்து வேவுக்காரராகிய 2 மனுஷரை, காலேபும் பினெகாஸ் 2 பேரையும் ரகசியமாய் அனுப்பி, இந்த எரிகோவையும் நீங்கள் போய் அந்த தேசம் எரிகோ நமக்கு முன்னாடி இருக்குது, அதை வேவு பார்த்து கொண்டு வாருங்கள் என்று அனுப்புகிறான். 2 பேருமே பார்த்தீங்கன்னா நல்ல கர்த்தருக்காக நல்ல வைராக்கியம் உள்ளவர்கள். காலேபுக்கு மன உறுதி, கொஞ்சம் கூட பிறழாத விசுவாசம் இருந்துச்சு. அது மாதிரி பினெகாஸ் ஆண்டவருக்காக ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு மனிதன். இப்போ பாருங்க, இவங்க தான் மெயின் பார்ட்டாக இருந்தாங்க, முக்கியமானவர்களாய் காணப்பட்டாங்க. அப்போ இந்த யோசுவா இவர்களை அனுப்பும்போது இவர்கள் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. அந்த தேசத்தினுடைய ஒரு பெரிய அலங்கம், அதில் இருக்கிற அந்த அலங்கத்தில் இவங்க என்ன செய்கிறாங்க, போயிட்டு அதை நாம் வாசிப்போம். அங்கே அவர்கள் போய் ராகாப் என்னும் பெயர் கொண்ட வேசியின் வீட்டுக்குள் பிரவேசித்து அங்கே தங்கினார்கள். தேசத்தை வேவு பார்க்கும்படி இஸ்ரவேல் புத்திரரில் சில மனுஷர் இந்த ராத்திரியில் இங்கே வந்தார்கள் என்று எரிகோ ராஜாவுக்கு சொல்லப்பட்டது. வாசிக்கிறோம், பெரிய அந்த எரிகோ கோட்டை, அதில் குடும்பங்கள் தங்குற அளவுக்கு, வீடுகள் கட்டுகிற அளவுக்கு பெரிய ஒரு ஒரு அவ்வளவு ஒரு அகலமான ஒரு நல்ல உறுதியான காரியம்தான் எரிகோ. அப்போ பார்த்துட்டு வரும்போது அவங்க போய் தங்குகிறாங்க. இந்த ரெண்டு பேரும் தூதர்கள் அவங்க அங்கே போய் தங்கும்போது ராகாப் என்னும் பேர் கொண்ட வேசி. அந்த நாள் அவங்க அப்படி இல்லை. சிறிய பிராயத்தில் தன்னுடைய குடும்பத்தின் மீது கொண்ட அந்த வைராக்கியத்தினால அவர்கள் அந்த பாவத்தை செய்கிறவர்களாக இருந்து அதற்கு பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய கர்த்தரை அறிந்து மனம் திரும்பி அவர்கள் ஒரு நல்ல புதுப்பிக்கப்பட்ட, அவர்கள் பாவத்தினால் சம்பாதிக்கல, தன் கைகளின் உழைப்பினால் சம்பாதித்து அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தார்களாம். ஆனால் அவருடைய பெயர் அப்படி சொல்லப்பட்டது. அப்போ அந்த இடத்துல பார்க்குறோம், அவர்கள் போய் அங்கே தங்கினார்கள். அப்போது எரிகோ ராஜாவுக்கு இது தெரிந்தவுடனே அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அதை போய் யார் வந்தாங்கன்னு போய் பார்க்கணும் சொல்லும்போது இவர்கள் என்ன செய்கிறாங்க, ரெண்டு மனிதரையும் கொண்டு போய் ஒளித்து வைத்து சொல்கிறாங்க, என்னிடத்தில் அவங்க வந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் அவங்க யாருன்னு தெரியாது, வாசலை அடைக்கும் இருட்டு நேரத்தில் அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சீக்கிரம் போங்க, நீங்கள் பிடித்து கொள்ளலாம் என்று ஞானத்தோட பதில் சொல்லுகிறார். அப்போ அவங்கெல்லாம் போகிறாங்க. போன உடனே வாசலை அடைச்சிட்டு கதவை அடைச்சிட்டு வேகமாய் போய் அவன் மேலே எங்கே மறைத்து வைத்திருக்காங்களோ அந்த இடத்துல இருந்து அவர்களை வர வைத்து சொல்கிறாங்க, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார்ன்றது எங்களுக்கு தெரியும், உங்களை பற்றிய திகில் எங்கள் எல்லாருக்கும் இந்த தேசத்தின் ஜனங்களுக்கு இருக்கிறது, சோர்ந்து போயிட்டாங்க. அப்போ உங்க முன்னாடி ஆண்டவர் சிவந்த சமுத்திரத்தை வற்றி போக பண்ணினது, யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியின் ரெண்டு ராஜாக்களாகிய சீகோனுக்கு ஓகுக்கு செய்தது எல்லாம் கேள்விப்பட்டு இருதயம் கரைந்து போயிடுச்சு. உங்க கடவுள் தான் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. பூமியிலும் வானத்திலும் பூமியிலும் தேவன் ஒருவரே, கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் மேல் தேவனானவர். அதனால அப்போ இவங்க நீங்கள் நான் உங்களுக்கு தயவு செய்தது போல நீங்கள் எனக்கு தயவு செய்ய வேண்டும். என் தகப்பன், என் தாய், என் சகோதரர் சகோதரிகள், அதுக்கு உண்டான எல்லாவற்றையும் உயிரோடு வைத்து எங்கள் ஜீவனை காப்பாற்றணும். இதுக்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ உங்களுடைய குடும்பத்தை அவர்கள் நேசித்தாங்க பாருங்க. உயிர் வாழ்கிற இந்த வாழ்க்கையில் நாம் நமது குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாக, அவர்களை விடுவிக்கிறவர்களாக, பாவ சாப ரோக கட்டுகளை உடைத்து தகர்த்து எறிந்து நம்முடைய சந்ததியை அருமையான விசுவாச வாழ்க்கைக்குள் கொண்டு வருபவர்களாக இருக்க வேண்டும். அப்படிதான் அவங்க இருந்தாங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா அவர்கள் அப்படி அந்த வந்தவர்களை தேடி தேடி வரவங்களை சீக்கிரமாய் அனுப்பிவிட்டு இப்படி இந்த ரெண்டு தூதர்களோட இவங்க பேசுகிறாங்க. பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் போது இந்த சிவப்பு நூல் கயிற்றை எங்களுக்கு இறக்கிவிட்ட ஜன்னலிலே கட்டி உன் தகப்பன் தாய் உன் குடும்பத்தை சார்ந்தவங்களை எல்லாரையும் கூட்டிக்கோ, இல்லைன்னா நாங்கள் முன்னிடத்தில் வைக்கிற ஆணைகளுக்கு விலக்கப்பட்டு விடுவாய். இதில் வந்து எல்லாம் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும் உள்ளே வந்துருங்க, நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம், மற்றவர்களெல்லாம் வந்து தகர்த்து நொறுக்கி போட வேண்டிய காலம் இது என்று சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அறிவு, அந்த ராகாப் அவங்களுக்கு எவ்வளவு ஞானம், புத்தி, அறிவு என்பது பொக்கிஷங்கள் அடங்கியிருந்தது. அதே மாதிரி அந்த ரெண்டு தூதர்கள் கூட என்ன செய்தாங்க, தாங்கள் இரக்கம் பாராட்டினாங்க. இன்னைக்கு இரக்கம் பாராட்ட வேண்டும். இரக்கம் பாராட்டுகிறவர்கள் தான் இரக்கம் பெற முடியும். அப்போ இன்னைக்கு நன்மைகளை பெறுகிற நாம கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோமா? அவரிடத்துல கற்றுக்கொண்ட இரக்கத்தை பிறருக்கு காட்டுகிறோமா? இல்லை இரக்கம் இல்லாதவங்க நடக்கிறோமா? அப்போ பார்த்தீங்கன்னா யோசேப்பு கூட அந்த வேவு பார்க்கறது அந்த காலத்திலே இருந்தது. பல முறை அநேகர் வேவு பார்த்து அறிந்து கொள்ளுவாங்க. இதை நம்ம ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், 42ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். யோசேப்பை தன்னுடைய சகோதரர் சொப்பனத்தில் தேவன் சொன்ன காரியங்களை நிறைவேற்றப்பட்ட போது யோசேப்பு என்ன செய்கிறாரு, தன்னுடைய சகோதரர்கள் தான் தெரிந்த பிறகு, அவர் பேசும்போது தெரிந்த பிறகு என்ன செய்கிறாரு, நீங்கள் தேசத்தை வேவு பார்க்க வந்தவங்க. அவங்க சொல்கிறாங்க, இல்லை, தானியம் இங்கே இருக்கிறது என்று கேள்விப்பட்டு நாங்கள் வந்தோம். அப்போ இது மாதிரி வேவு பார்க்கிறது அப்படின்னு சொல்லும்போது அறிந்து கொள்ளுவது. அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, எனக்கு ஒப்பு கொடுக்குறேன் ஒப்பு கொடுக்குறேன்னு சில பேர் ஆண்டவருக்காக சின்ன வயசுலேயே ஒப்பு கொடுத்துருவாங்க. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுது, நீங்கள் உங்களில் எவனாகிலும் தனக்கு உண்டானவைகளை எல்லாம் வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு சீஷனாக இருக்க மாட்டான். அது உப்பு எதற்கு சாரம் உள்ளதாக இருக்கணும். சாரம் இல்லாத போனால் காலில் மிதிக்கிறதுக்கு தான் ஏதுவானது. அதை தான் நம்ம லூக்கா அதிகாரத்தில் 14ஆம் அதிகாரத்தில் 28 முதல் 35 வாசிக்கிறோம். உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாய் இருந்து அஸ்திபாரம் போட்ட பின்பு முடிக்க திராணி இல்லாமல் போனால் பார்க்கிறவர்கள் எல்லாரும் பரியாசம் பண்ணுவார்களே. அப்போ அதை செய்யறதுக்கு முன்னாடி, கட்டி தீர்க்கிறதுக்கு முன்னாடி தனக்கு அதெல்லாம் வசதி இருக்குதா பார்த்து தானே அவன் செய்வான். இப்போ ராஜா கூட ஒரு ராஜாவோட யுத்தம் செய்யும்போது தன்னுடைய பலன் என்ன, அவன் பலன் என்ன பார்த்துட்டு தானே போவான். அப்போ இன்னைக்கு கடைசி கொடிய காலத்தில் வாழ்கிறோம். நமக்கு எதிரான சாத்தானுடைய கிரியைகளை அது ஒரு அற்பமாக நினச்சிட்டு சும்மா அதை கண்டுக்காமலே விட்டுட்டு தொடர்ந்து நடக்கணும்னு நினச்சி அது முடியாத காரியம். அப்போ நாம் கர்த்தரிலும் அவருடைய வல்லமையிலும் நித்தம் பலப்பட வேண்டும். தேவனை அறிகிற அறிவிற்குள் வர வேண்டும்.
இதுதான் நீதிமொழிகள் 21:30-31 வாசிக்கிறோம். கர்த்தருக்கு விரோதமான ஞானம் இல்லை, புத்தி இல்லை, ஆலோசனை இல்லை. குதிரை நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படும் ஜெயம் கர்த்தரால வரும். அறிய வேண்டிய உண்மைகளெல்லாம் அறிந்து வைத்திருந்தாள் ராகாப். நாமும் கூட அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ யோசுவாவுக்கு தேவையான செய்தியை சொல்லுகிறாள். இந்த தேசத்தின் ஜனங்கள் இப்படிதான், கர்த்தர் உங்களுக்கு இந்த தேசத்தை ஒப்பு கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை சொல்லுகிறாங்க. ஞானம் விளங்க தன் நாவை திறக்கிறாங்க. அப்போ கருத்தாய் வேண்டிக் கொள்ளுகிறாங்க. நீதிமொழிகள் 18:24 சொல்லுது, சிநேகிதர் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவன் உண்டு. இப்படி ஒரு அருமையான ராகாபை சந்தித்த போது அவர்கள் என்ன, அது பரிசுத்தமாக்கப்பட்ட தூய வாழ்க்கை வாழ்ந்த ராகாப் என்கிற அவங்கள சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா, அந்த கருத்தான அவங்களுடைய வேண்டுதல், அந்த பாரத்துக்கு பதில் கொடுத்து அந்த காலேபும் பினெகாசும் கடந்து போகிறாங்க. இப்போ கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது, அவர் உடன்படிக்கை பண்ணினார்னா மீறாத தேவன், காக்கின்ற தேவன். கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 112 வாசிக்கும் போது பாருங்க, இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது? அவன் நித்தமும் இறங்கி, அவன் இரக்கமும் உருக்கமும் நீதியும் உள்ளவன். இந்த மூணு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேணும். பிசாசு ஜெயிக்கணும்னா, தொடர்ந்து வருகிற அந்தகார வல்லமைகளை பிரேக் பண்ணணும்னா, யோசுவா 1:5 படி ஜெயம் எடுக்கணும்னா நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகள், அவருடைய வார்த்தைகளில் பிரியமாய் இருக்க வேண்டும். 1ஆம் வசனம் சொல்லுகிறது, அவனுடைய சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவதற்கு விரோதமாக பிசாசின் கிரியைகள், விக்கிரகத்தின் ஆவிகள், பல தீய சக்திகள், பலவிதமான உள்ளிருந்து உள்ள உங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற இருளின் கிரியைகள், ஒருவேளை அதுலேருந்து வெளியே வந்துட்டீங்கன்னா அந்த இருதயம் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதா இருக்கக்கூடாது. இயேசு இருக்கணும், கர்த்தருடைய வல்லமை இருக்கணும், வார்த்தை இருக்கணும், விசுவாசம் இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும். வேலையடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். இரவோ பகலோ, எந்த நேரமோ, எந்த நிமிடமோ, வினாடியோ கர்த்தருடைய வார்த்தையை தான் சொல்லுகிறது. அவனுடைய வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் எப்படிப்பட்டவன்? இரக்கம் உள்ளவன், நீதி உள்ளவன், மன உருக்கம் உள்ளவன், இறங்கி கடன் கொடுப்பான். இன்னைக்கு எவ்வளோ பேர் பார்த்தீங்களா, கையில் இருந்தால் கூட இரக்கம் செய்யவே மாட்டாங்க. இறங்கி கடன் கொடுப்பான், அவன் அசைக்கப்பட மாட்டான். நித்திய கீர்த்தி உள்ளவன். அவன் நம் இருதயம் எப்போதும் கர்த்தரை நம்பியிருக்கும். இவர்தான் என்னுடைய நம்பிக்கை, பார்க்கிறது எதுவுமே கிடையாது என்பதை குறித்து அவன் அப்படியே நம்பியிருப்பான். அவன் இருதயம் தன் உறுதியாயிருக்கும், தன் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண மட்டும்.
பயப்படாது இருப்பான் என்று வேதம் சொல்லுது. இந்த நாளில் கூட நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் என்ன? உபவாசித்து. ஏன் உபவாசிக்கிறோம்? மாம்சத்தை கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வரணும், ஆவியானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். பலவீனத்தை கொடுக்கிற ஆவிகளை ஜெயிக்க வேண்டும். பலவிதமான பாவ சோதனைகள், பண ஆசைகள், பேர் புகழ் ஆசைகள் கொண்டு வருகிற எல்லா சரீரத்தின் அவயங்களில் வருகிற அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தி சிலுவையிலே அறையப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இதன் மூலம் தான் நமக்கு பாதுகாவலே உண்டு. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக தான் நம்ம உபவாசித்து ஜெபிக்கிறோம். எவ்வளோ பேர் விரதம் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் டயட்டில் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வெறும் வாட்டர் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறாங்க. அதெல்லாம் கூட தீமையாக முடியலாம். ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் உபவாசித்து நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக உபவாசித்து நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளது என்பதற்காக இப்படி நம்மை ஒடுக்கி நம் குடும்பம் நம் சந்ததியை காப்பாற்றுவதற்கு நாம் எடுத்துக்கொள்கிற பிரயாசங்கள்ல கர்த்தர் நிச்சயமா துணை நிற்பார். ஆண்டவர் உங்களுக்காக உங்க ஜெப அறையில காத்திருக்கிறார். குழுவாக நீங்க ஜெபிக்கும் போது ஒருவேளை தூர தூர இடத்துல நம்ம இணைக்கப்பட்டிருந்தாலும் ஆவியானவர் காத்திருக்கிறார். ஏக்கத்தோடு உங்க மேலேயும் மேலேயும் பரிசுத்த ஆவியானவர் மழையாக பொழியப்பட விரும்புகிறார். எல்லாவித ஞானத்தினால் நம்மை நிரப்புவதற்கு விரும்புகிறார். வெள்ளம் போல சத்துரு நம்மை மேற்கொள்ள வரும்போது கர்த்தருடைய ஆவியானவனுக்கு விரோதமாய் கொடியேற்றும்படி இன்றைக்கு காத்திருக்கிறார். ஏதோ உபவாசிக்கிறோம், ஏதோ ஜெபிக்கிறோம், ஏதோ முடிக்கிறோம், ஏதோ சாப்பிட்றோம் போகிறோம், இல்லை. முறைப்படி இந்த செவ்வாய்க்கிழமைகளில் தனியாக உட்கார்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் குரூப்பாக சேர்ந்து ஜெபிக்க முன்னாடி, குழுவாக சேர்ந்து ஜெபிக்க முன்னாடி, ஆலயத்திற்கு போய் ஜெபிக்க முன்னாடி இதை நமக்கு நேரத்துக்கு செய்து கொண்டே இருப்போமானா இந்த காரியம் நம்ம ஒரு நாள் எதில் சிக்கி இருந்தோமோ, சிக்க வைத்து இருந்ததோ ஒரு இருளின் கிரிய, இந்த விக்கிரகத்தின் ஆவி, சாத்தானுடைய தந்திரங்கள், முன்னோருடைய பாரம்பரியங்கள் எல்லாம் எப்படி நம்மை நெருக்கி நம் குடும்பத்தில் நானா இதை செய்தேன் என்று சொல்லுகிற அளவுக்கு, ஆச்சரியப்படுகிற அளவுக்கு பிசாசு நம்மை கட்டி வைத்திருந்தான். அந்த கட்டுகளை உடைத்து நொறுக்கி நிர்மலமாக்கி தேவனோடு நாள்தோறும் முன்னேறி செல்ல கர்த்தர் உதவி செய்வார். ஜெபிக்க முடியலையே, வேதம் வாசிக்க முடியலையே, தேவ பிரசன்னம் என் வீட்டுக்குள்ளே இல்லையேங்கிற அந்த காரியங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் கர்த்தர் சமூகத்தில் இன்று உபவாசித்து நம்மை தாழ்த்தும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்மை தப்பு வைப்பார். நம்மை கொண்டு எல்லா விக்கிரக கோட்டைகளை உடைத்து நொறுக்கி போடுவார். பாவ எண்ணங்களை, பாவத்தின் ஆவிகளை கண்டுபிடித்து அழிக்கும்படி கிருபை தருவார். சாப கட்டுகளை உடைக்க உதவி செய்வார். சாபமான இடங்களுக்கு நம்மை செல்லாதபடி பாதுகாப்பார். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்படும்படி நம்மை நடத்துவார். அந்த வெற்றியின் வாழ்க்கையை சுதந்திரிக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த நாள் யாரெல்லாம் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்கிறாங்களோ அவங்களை பின் தொடர்ந்து வருகிற சாத்தானுடைய கிரியைகளை சுட்டு எரித்து, அவர் கொஞ்சம் பலத்தில் உபவாசிக்கிற ஒரு வேளை உணவை தவிர்க்கிறாங்க, தங்களை அடக்குகிறாங்க, சிலுவையிலே தங்களை அறைகிறாங்களே ஆண்டவரே, ஒரு புது எண்ணெய்க்கு, ஒரு புதிய அபிஷேகத்துக்கு, புதிய தரிசனத்துக்கு காத்திருக்கிறார்களே, ஒவ்வொன்றும் உடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுவதாக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி ஆண்டவரே. எங்கள் தேசத்துல நாங்கள் சாட்சியாக இருக்க, உலக நாடுகளின் பல பகுதிகளில் சாட்சிகளாக இருக்க, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இனி எனக்கும் விக்கிரகங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று எப்பிராயீம் சொல்லுவான் என்ற வார்த்தையின்படி உங்க அன்பு எங்களை உமக்கு அடிமைகளாக மாற்றட்டும். தெளிந்த சிந்தையை தந்து எங்களை சாட்சிகளாக நிறுத்தும். எங்களை ஆசீர்வதியும். எங்கள் பிள்ளைகளுக்கு, எங்கள் வரக்கூடிய சந்ததிக்கு, எங்களுடைய சபையின் ஜனங்களுக்கு, எங்கள் தேசத்தின் ஜனங்களுக்கு, உலக நாடுகளின் ஜனங்களுக்கு, எங்களை சூழ்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு, ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்து எங்களுக்கு உதவின பிள்ளைகளுக்கு எங்களை ஆண்டவரை ஆசீர்வாதமாய் மாற்றித்தார். எங்களை நாங்கள் இரக்கம் செய்ய எங்களுக்கு கிருபை தார். உமது கரத்தில் கொடுக்கிறோம் ஆண்டவரை. அப்பழுக்கு இல்லாத தூய்மையின் தேவனை எங்களை அந்த பாதையிலே நடத்தும். உம் கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. எல்லா துதியும் கனமகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.